CID colony Kanimozhi வீடு, உதயநிதிக்கு காத்திருந்த upset, ராஜாத்தி அம்மாளின் தரமான சம்பவம். வணக்கம், இது நியூ பாரத். ஒரு செய்தியையும் அதன் பின்னணியையும் நீங்கள் இங்கு காணலாம். கனிமொழிக்கு முதலமைச்சர் அலுவலகம் அனுப்பிய தகவல். துணை முதலமைச்சர் என அறிவிக்கப்பட்டதும் கலைஞர், அண்ணா, பெரியார் நினைவிடங்களுக்கு சென்று உதயநிதி ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திராவிடர் கழக தலைவர் கி வீரமணியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அத்தோடு திமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் மறைந்த பேராசிரியர் அன்பழகன் வீட்டிற்கு சென்று அங்கும் உதயநிதி மரியாதை செலுத்தினார். பிறகு சென்னை கோபாலபுரத்தில் கலைஞர் வாழ்ந்த வீட்டிற்கு சென்று தனது பாட்டி தயாளு அம்மாவிடம் வாழ்த்து பெற்றார் உதயநிதி ஸ்டாலின். கலைஞர் அமரும் இருக்கை, கலைஞர் உறங்கும் அறை என கோபாலபுரம் இல்லத்தின் அனைத்து இடங்களுக்கும் சென்று தனது பழைய நினைவுகளை அசை போட்டுக் கொண்டார் உதயநிதி. கோபாலபுரத்திற்கு சென்ற பிறகு நேராக கலைஞரின் இன்னொரு வீடான சிஐடி காலனிக்கு உதயநிதி செல்ல திட்டம் இருந்தது. உதயநிதி துணை முதலமைச்சராவதில் கனிமொழிக்கு சிறிதும் விருப்பமில்லை. இதனால் சிஐடி காலனி வீட்டிற்கு செல்வதற்கு முன்னதாக துணை முதலமைச்சர் உதயநிதி அங்கு வருவதாக கனிமொழிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து ஒரு நேரம் கூறி அப்பொழுது வருமாறு கனிமொழி தரப்பில் இருந்து முதலமைச்சர் அலுவலகத்திற்கு பதில் அளிக்கப்பட்டது. இந்த தகவல் அப்படியே உதயநிதியின் அலுவலகத்திற்கு பாஸ் செய்யப்பட்டது. தஞ்சையில் வைத்து உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவாரா என கேள்வி கேட்டபோது எந்த பதிலும் அளிக்காமல் வேக வேகமாக கனிமொழி சென்றதை மறக்க முடியாது. இதனால் துணை முதலமைச்சர் உதயநிதி கனிமொழியை சந்திக்கும் போதோ அல்லது சிஐடி காலனி வீட்டிலோ என்ன நடக்கும் என்கிற எதிர்பார்ப்பும் எழுந்தது. கனிமொழி வீட்டிற்கு உதயநிதி சென்றது ஏன்? திமுகவின் இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டு தான் அரசியலுக்கு அதிகாரப்பூர்வமாக வருகை தந்தார் உதயநிதி ஸ்டாலின். கலைஞர் மறைவுக்கு பிறகு திமுக இளைஞரணி செயலாளரான கையோடு கோபாலபுரம் சென்று மரியாதை செலுத்திய உதயநிதி தொடர்ந்து சிஐடி காலனி இல்லத்திற்கும் சென்று அங்கு கலைஞர் புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். இதேபோல் அமைச்சராக பதவியேற்ற போதும் கூட கோபாலபுரம் மற்றும் சிஐடி காலனி இல்லங்களுக்கு தவறாமல் சென்று தனது மரியாதையை செலுத்தினார் உதயநிதி. இதே பாணியில்தான் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகும் தனது தாத்தாவும் தமிழகத்தின் தனிப்பெரும் தலைவருமான கலைஞர் வாழ்ந்த கோபாலபுரம் மற்றும் சிஐடி காலனிக்கு சென்று மரியாதை செலுத்தும் மரபை தொடர்ந்திருக்கிறார் உதயநிதி. உதயநிதி மட்டுமல்ல, மு க ஸ்டாலினும் கூட திமுக தலைவராக தேர்வு செய்யப்பட்ட போதும் முதலமைச்சராக தேர்வான பிறகும் கூட தனது தந்தை வாழ்ந்த கோபாலபுரம் மற்றும் சிஐடி காலனிக்கும் தவறாமல் சென்று விடுவார். தந்தை வாழ்ந்த வீடு என்பதை தாண்டி சிஐடி காலனி தற்பொழுது கனிமொழியின் வீடாக உள்ளது.
திமுகவில் ஸ்டாலின், உதயநிதிக்கு பிறகு கரிஸ்மா உள்ள தலைவராக கனிமொழி திகழ்கிறார். தற்பொழுது எம்பியாக இருக்கும் கனிமொழிக்கும் எதிர்காலத்தில் பெரிய அரசியல் திட்டங்கள் உள்ளன. கனிமொழியை அதிருப்தியில் வைத்துவிட்டு திமுகவில் பிரச்சனை இல்லாமல் ஸ்டாலினோ உதயநிதியோ மேலே வர முடியாது. எனவே கனிமொழி தங்களுடன் தான் இருக்கிறார் என்பதை காட்டிக்கொள்ளும் வகையில் சிஐடி காலனிக்கு செல்வதை இருவரும் வழக்கமாக வைத்திருக்கின்றனர். சிஐடி காலனி வீட்டிற்கு சென்றதும் உதயநிதியை அவரது அத்தை கனிமொழி வரவேற்றுள்ளார். உதயநிதியுடன் அமைச்சர் அன்பில் மகேஷும் சென்றிருந்தார். வாருங்கள் துணை முதல்வரே என்று அழைத்து தான் கனிமொழியை உதயநிதி வீட்டிற்குள் அழைத்து சென்றுள்ளார். ஆனால் உதயநிதியை வரவேற்க கலைஞரின் துணைவியார் ராஜாத்தி அம்மாள் வரவில்லை என்று கூறுகிறார்கள். தொடர்ந்து சிஐடி காலனி வீட்டில் உள்ள கலைஞரின் புகைப்படத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அப்போதும் கூட ராஜாத்தி அம்மாள் அங்கு இல்லை. வழக்கமாக சிஐடி காலனி வீட்டில் கலைஞர் புகைப்படத்திற்கு மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தும் போது ராஜாத்தி அம்மாளும் உடனிருப்பார். ஆனால் உதயநிதி மரியாதை செலுத்திய போது அங்கு ராஜாத்தி அம்மாள் வரவில்லை. உடல்நிலையை காரணம் காட்டி உதயநிதியுடன் சேர்ந்து கலைஞர் புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்துவதை ராஜாத்தி அம்மாள் தவிர்த்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். இதனையடுத்து உதயநிதி நேரடியாக ராஜாத்தி அம்மாள் எங்கு இருக்கிறார் என கேட்டுச் சென்று அவரிடம் ஆசி பெற்றுள்ளார். ஆனால் ராஜாத்தி அம்மாள் பெரிய அளவில் எந்த சலனமும் காட்டவில்லை என்கிறார்கள். ராஜாத்தி அம்மாள் தன்னை வரவேற்று ஆசி கொடுப்பார் என உதயநிதி எதிர்பார்த்த நிலையில் அது நடைபெறாதது அவருக்கு அப்செட்டை கொடுத்தது என்கிறார்கள். இருந்தாலும் கூட கனிமொழி உடன் இருந்த கலைஞருக்கு மரியாதை செலுத்தியதோடு செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சரான தனக்கு வாழ்த்து தெரிவித்தது உதயநிதிக்கு சற்று ஆறுதலை தந்திருக்கலாம். உதயநிதி சென்ற பிறகு கனிமொழியை தொடர்பு கொண்ட முதலமைச்சர் அலுவலகம் சந்திப்பு தொடர்பான புகைப்படங்களை கனிமொழியின் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. கனிமொழியும் தட்டாமல் அதனை செய்திருக்கிறார். திமுகவில் அதிகாரம் பொருந்திய நபராக தனது மகள் கனிமொழி வர வேண்டும் என்பது ராஜாத்தி அம்மாளின் நீண்ட கால கனவு. கலைஞர் இருந்தபோது ஒவ்வொரு முறையும் போராடி கனிமொழிக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வாங்கி கொடுத்தவர் ராஜாத்தி அம்மாள். ஆனால் கலைஞர் மறைவுக்கு பிறகு கனிமொழி தனியாக போராடி கட்சியின் துணை பொதுச் செயலாளராகி இருக்கிறார். தற்பொழுது டி ஆர் பாலுவை ஓரம் கட்டி நாடாளுமன்ற திமுக குழு தலைவராகவும் கனிமொழி உயர்ந்திருக்கிறார். ஆனால் கட்சியிலும் ஆட்சியிலும் ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி வர வேண்டும் என்பதுதான் ராஜாத்தி அம்மாளின் ஆசை. ஆனால் உதயநிதி வந்துள்ளது அவரை upset ஆக்கியுள்ளது என்கிறார்கள்.